Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம நிலா வந்து மதிய நம்பி போகிறாங்க. சர்டிஃபிகேட் எல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்க, நம்ம போனதும் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவனும் நிலாவும் போயிட்டுக்கிட்டு இருக்காங்க. போகிற வழியில் நம்ம பல்லவன் வந்து கேட்குறாங்க, அண்ணி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமா அண்ணி? நீங்கள் இப்போ போனால் எதுவும் பிரச்சனை வராதா? ஏன்னா நீங்களும் சோழன் அண்ணனும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டீங்க, உங்கள் வீட்டுக்குமே பிடிக்காதுல்ல, அதனால தான் கேட்டேன், ஏதாச்சும் பிரச்சனை எதுவும் வருமா அண்ணி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம நிலா இருந்துட்டு கோவப்படுவாங்க, ஆனால் எதுவும் பிரச்சனை நடக்காது, ஆனால் யாரும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சர்டிஃபிகேட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நிலா சொல்கிறாங்க. சரிங்க அண்ணி, அந்த சர்டிஃபிகேட்கெல்லாம் இருந்தால் நீங்கள் அதை வச்சு வேலைக்கு போவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் பல்லவா, எனக்கு நிறைய ட்ரீம் இருக்குது, நான் நினச்சதை எல்லாத்தையுமே நான் செஞ்சு முடிக்கணும், அதுக்கு என் சர்டிஃபிகேட் என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியப்படுது. சரி பல்லவா, நீ ஏதாச்சும் சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை நீ எனக்கு எதுவும் வேண்டாம், நம்ம போயிட்டு ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் நம்ம வரப்போ ஏதாச்சும் சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பல்லவா, நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸுலேயே, அதாவது ரெண்டு பஸ்ஸு மாறி மாறி போகிறாங்க. ஒரு வழியாக நம்ம பல்லவனும் நிலாவும் அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு வெளியே யாருமே இருக்கிறதில்ல. கேட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம நிலாவும் நம்ம பல்லவனும் உள்ளே போக பார்க்குறாங்க. அப்போ தான் எங்கள் நிலாவோட அப்பா அவங்க அம்மா எல்லாருமே வெளியே வந்துடுறாங்க. உடனே நம்ம நிலா அவங்க அம்மா இருந்துட்டு அவங்க அப்பா கிட்ட சைகை பண்ணுறாங்க, இங்கே பாருங்கள் எதுவும் கோவமாக பேசாதீங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேன்மொழி நிலா நீ மட்டும் உள்ளே வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பல்லவன் இருந்துட்டு அண்ணி நானும் வரேனே அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே தாஸ் இருந்துட்டு, ஏய் நீ வெளியவே இருடா, நிலாவை நாங்கள் பேசிட்டு அனுப்பி வச்சிடுறோம், அவள் ஏதோ டாக்குமெண்ட்டு தானே வாங்க வந்திருக்கா, சர்டிஃபிகேட்டெல்லாம் அதெல்லாம் நாங்கள் கொடுத்து அனுப்பிடுறோம், நீ கொஞ்ச நேரம் வெளியவே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாஸ் இருந்துட்டு எங்கள் பல்லவனை ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிற மாதிரியும் பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம தேன்மொழி நிலாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. நிலா இருந்துட்டு, பல்லவா நான் கொஞ்ச நேரத்தில் சர்டிஃபிகேட்டெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலாவும் தேன்மொழியும் உள்ளே போயிடுறாங்க. தாஸ் இருந்துட்டு எங்கள் பல்லவன் கிட்ட ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. உனக்கெல்லாம் இந்த வீட்டு முன்னாடி கூட காலை வைக்கிறதுக்கு தகுதி இல்லை, நீ என் தங்கச்சி நிலா கூட ஒன்றா சேர்ந்து வர, உன்னெல்லாம் பார்த்தாவே எனக்கு அருவெருப்பாக இருக்குது, அந்த டிரைவர் தம்பி தானே நீ, உன்னெல்லாம் கொன்னே போட்டுறணும், என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து, என் தங்கச்சி இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, போயும் போயும் உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கா, அந்த வீட்டில் எப்படி தான் என் தங்கச்சி இருக்காளோ தெரியல, ஒரு ரூபா காசு கூட நீங்கள் லாட்ரி அடிக்கிறவங்க. அந்த வீடு அவ்வளோ ஒரு மோசமாக படுங்கேவலமாக இருக்காம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா உங்கள் அம்மாவை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாராமே. அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் யாருமே பொம்பளைங்கன்னு யாருமே இருக்கிறதில்ல. அப்படியே வந்தாலும் 2-3 நாளில் ஓடி போயிடுவாங்களாமே. அதெல்லாம் உண்மையா? அதெல்லாம் கேள்விப்பட்டேன், ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் சொன்னாங்க உங்கள் குடும்பத்தை பற்றி. ச்சீ, இப்படி ஒரு குடும்பத்தில் அந்த நிலா எப்படி தான் இருக்கானே எனக்கு சுத்தமாக புரியல. உங்களெல்லாம் பார்க்கவே எனக்கு அவ்வளோ வெறுப்பாக வருது. டேய், உள்ளது வந்துட போகிற, வந்தனா அவ்வளோதான், நாயை துரத்தி விடுற மாதிரி கோல் எடுத்து துரத்தி விட்டுருவேன், இங்கே மூடிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல எங்கள் பல்லவனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன நிலா அண்ணி ரொம்பவே தன்மையாகவும் ரொம்பவே பாசமாகவும் பேசுவாங்க, ஆனால் இவர் இப்படி பேசுகிறாரு. இவர் உண்மையாகவே நிலா அண்ணியோட அண்ணனாவாக இருக்கும், இல்லை வேறு ரிலேட்டிவாக இருக்குமா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. ஏங்க, நீங்கள் நினைக்கிற அளவுக்கு அவ்வளோலாம் நாங்கள் மோசம் கிடையாது. எங்கள் வீட்டில் பணம் காசு இல்லாமல் இருக்கலாம், நாங்கள் நிலா அண்ணியை ரொம்ப நல்லா பார்த்துக்குறோம், எந்த குறையும் வைக்காம தான் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம், இவங்க பில்கேட்ஸ் பரம்பரை, எந்த குறையும் வைக்காமல் என் தங்கச்சியை பார்த்துப்பாங்க. இந்த வீட்டில் அவள் எப்படியெல்லாம் வளர்ந்தா தெரியுமா? எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் வளர்ந்தா. அந்த வீட்டுக்கு வந்து இப்போ எவ்வளோலாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காளோ. டேய், ஒழுங்காக பேசாமல் அமைதியை மூடிக்கிட்டு நில்லு, இல்லை அவ்வளோதான் உன்னை. இங்கே பாருங்க, மரியாதையாக பேசுங்க. எங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்றதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் தாழ்த்தி பேசணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. அதே சமயம் நான் அதை கேட்டுக்கிட்டு சைலண்ட்டாக இருக்கணுன்ட்டு எனக்கும் எந்த ஒரு அவசியமும் இல்லை. இதே வார்த்தையை வேறு எவனாச்சும் பேசியிருந்தான்னு வச்சுக்கோ, பல்லெல்லாம் தட்டி விட்டுட்டுக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, உனக்கு அவ்வளோ திமிரு இருக்கா? எங்கள் பல்லெல்லாம் தட்டு பார்க்கலாம் தட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் இருந்துட்டு எங்கே சண்டைக்கு வராங்க. உடனே எங்கள் பல்லவன் இருந்துட்டு சரி சரி நம்ம சைலண்ட்டாகவே இருக்கோம், அண்ணி அதுக்கப்புறம் ஏதாச்சும் நினச்சிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து சைலண்ட் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் தாசுமே உள்ளே போயிடுறாங்க. இங்கே நம்ம நிலா கிட்ட தேன்மொழி அழுதுகிட்டே, நிலா எப்படி இருக்க நிலா, எங்கள் எல்லாரையும் தூக்கி போட்டுட்டு நீ பாட்டுக்கு போயிட்ட, உனக்கு எப்படிடி மனசு வந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம நிலா இருந்துட்டு, அம்மா உங்கள் எல்லாரையும் தூக்கி போட்டுட்டு போகணுன்ட்டு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லைம்மா. நீங்கள் எனக்கு பிடிக்காம கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிங்க, அதனால தான் நான் போனேன், இல்லைனா நான் இங்கே தான் இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே தாஸுக்கு பயங்கர கோவம் வருது. ஏ பொறுக்கி பொறுக்கி நாயே, ஊர் பொறுக்கிட்டு தெரியறதுக்காக தானே அந்த டிரைவர் கூட நீ ஓடி போன, உன்னெல்லாம் பார்த்து பேசவே எனக்கு அருவருப்பாக இருக்குது. அம்மா ஏதோ சொன்னதுனால தான் நான் இப்போ வரைக்கும் சைலண்ட்டாக இருக்கேன், இல்லைனா அவங்க வீட்டுக்கே வந்து உன்னை கொன்று போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு, அம்மா தாசை பேசாமல் இருக்க சொல்லுமா, அவன் தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். நான் என்ன பொறுக்கி அம்மா, என்னை பொறுக்கி பொறுக்கின்னு சொல்கிறான், அந்த மாதிரி திரும்பவும் இன்னொரு டைம் சொன்னான்னா அவனுக்கு பல்லார்னு ரெண்டு அறை விட்டுருவோம்மா, அவனை பேசாமல் இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதுமே இங்கே தேன்மொழி இருந்துட்டு, டே தாசு கொஞ்ச நேரம் சைலண்ட்டாக இருடா, நான் பேசிக்கிறேன் தான் சொன்னேன். சரி நிலா, நீ கல்யாணம் பண்ணின்னு போன இடம் சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். இங்கே பாரு நிலா, அங்கெல்லாம் நீ இருக்க தேவையில்லை, நீ இங்கே இரு நிலா, உன் விருப்பப்படி நீ இரு, நாங்கள் எந்த ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தேன்மொழி சொன்னதுமே இங்கே நிலா இருந்துட்டு, இல்லைம்மா நான் போகிறேன், நான் போயிட்டு நான் நினச்சது எல்லாமே நடத்தணும், நான் எனக்கு பிடிச்ச மாதிரி வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு நிலா, நீ உனக்கு பிடிச்ச மாதிரியே வேலைக்கு போவ, நீ இங்கே இரு, அந்த வீட்டுக்கு போயிட்டு நீ கஷ்டப்படாத. இங்கே பாருடி, உன்னை சின்ன வயசுலேருந்து நாங்கள் எப்படியெல்லாம் வளர்த்தோம், உன்னை கஷ்டப்படாமல் வளர்த்தோம், உனக்கு என்ன தேவையோ அடுத்த நொடியே எல்லாத்தையுமே பண்ணோம். இப்படி இருக்கிறப்ப நீ அந்த வீட்டில் போயிட்டு எப்படி கஷ்டப்பட்டு வாழ முடியும், அந்த வீட்டிலலாம் உன்னால் வாழவே முடியாது. இங்கே பாரு நிலா, உன் விருப்பம் போலவே நீ இங்கே இருக்கலாம், இங்கே பாரு அந்த தாலியை மட்டும் கழட்டி விசாட்டிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம நிலா வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலாவோட அப்பா வந்து பேசுகிறாங்க. நம்ம பல்லவனுமே வந்து அதாவது வாசப்படி ஓரத்தில் நின்று கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது உள்ளே தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க, என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை யாருமே கவனிக்கலை. அப்படி இந்த தாஸ் இது கவனிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம பல்லவனை பயங்கரமாக கேள்வி கேட்டிருப்பாங்க. ஆனால் யாருக்கும் தெரியாமல் ஒளிஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம நிலாவோட அப்பா இருந்துட்டு நிலா கிட்ட, இங்கே பாரு நிலா, உன்கிட்ட நடந்ததை நினச்சி அதை பேசி திரும்பவும் வம்பு வளர்க்கணும், உன்னை கஷ்டப்படுத்தணும் அப்படின்றதுக்காகலாம் நான் பேசலை, நான் கட் அண்ட் ரைட்டாக நான் ஒன்று சொல்கிறேன். இங்கே பார், நடந்த கல்யாணத்தை நீ ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாலி கழட்டி அந்த பையன் முகத்துலேயே வீசி எறிஞ்சிட்டு நீ வந்த அப்படின்னா கண்டிப்பாக நான் எல்லாத்தையுமே மறந்துட்டு மன்னிச்சு உன்னை ஏற்றுக்கிறேன், உன் விருப்பப்படியே நீ இங்கே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம நிலாவோட அப்பா சொன்னதுமே இங்கே நிலா வந்து யோசிக்கிறாங்க. அது வந்து அப்படின்னு சொல்லி, ஏம்மா தயங்குற, இங்கே பார் நிலா, நான் உனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்குறேன், நீ அந்த தாலி கழட்டி விசாட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பல்லவனுக்கு அப்படியே பகீர்னுது. அண்ணி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வீடு வீடாகவே இருக்குது, இப்போது இவங்க எல்லாருமே அண்ணியை பேசி மனசை கரைச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, அதுக்கப்புறம் அண்ணி வரமாட்டாங்களே, சோழன் அண்ணன் வாழ்க்கையும் கெட்டு போயிடுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. உடனே நம்ம சோழனுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. இப்படி தான் அவங்க அப்பா தாலி கழட்டி போட சொல்கிறாங்க, நீ இங்கே இரு அப்படின்னலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்கண்ணே, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நிலா அண்ணியே பேசி சமாதானம் செஞ்சு இங்கேயே இருக்க வச்சிருவாங்களோன்னு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பல்லவன் வந்து சொல்லிடுறாங்க. நம்ம சோழனுக்கு அவ்வளோ ஒரு பயம். அப்போவே நினச்சேன் நிலா போகும்போதே அந்த வீட்டாளுங்க ஏதாச்சும் பேசி நிலாவை அங்கேயே இருக்க வச்சிருவாங்களோன்னு நினச்சேன். இப்போ அதுவே நடந்துக்கிட்டு இருக்கே, நிலா என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோழன், சரி பல்லவா நீ ஃபோனை கட் பண்ணு, நான் நிலாவுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம நிலாவோட ஃபோனு அடிக்குது. உடனே நம்ம நிலா இருந்துட்டு ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஹலோ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சோழன் பேசுகிற மாதிரி காட்டிக்காமல் வேறு யாரோ பேசுகிற மாதிரியே சொல்லுடி என் ஃப்ரெண்டு தாம்மா பேசிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க நிலா. இங்கே பாரு நிலா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். இங்கே பாரு, உங்கள் வீட்டில் உள்ளவங்க கிட்ட உனக்கும் எனக்கும் நடந்தது நிஜ கல்யாணம் இல்லை, பொய் கல்யாணம் தான். நான் அந்த வீட்டை விட்டு போயிட்டு போகிறேன், கண்டிப்பாக அங்கே ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு ஏதாச்சும் சொல்லி வச்சிட்டு போகிறேன் நிலா. அதுக்கப்புறம் இது ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். அந்த சூர்யாவுமே இப்போ வரைக்குமே நீ வந்தால் போதும்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கான். உன்னை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. எதுவும் இருந்தாலும் நீ யோசித்து பேசு. நமக்கு நடந்தது பொய் கல்யாணம்னு மட்டும் சொல்லிடாத. நீ என்ன வேணாலும் பேசிக்கோ, அங்கேயே கூட இரு, நான் எதுவுமே சொல்ல போகிறது கிடையாது. இதில் எனக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, உனக்கு தான் பிரச்சனை. அந்த சூர்யாவை அந்த சைக்கோ மண்டையனை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. எதுவாக இருந்தாலும் யோசித்து பேசு நிலா. இது எல்லாத்தையுமே உன் நலத்துக்காக தான் சொல்கிறேன், என் நலத்துக்காகலாம் நான் எதுவும் சொல்லலை. உன் விருப்பம் தான் அது. நீ எவ்வளோ நாளைக்கு எங்கள் வீட்டில் இருக்கியோ அத்தனை நாளைக்கு இருந்துக்கோ, நான் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. இல்லை உன் அம்மா வீட்லேயே இருக்கணும் அப்படின்னா கூட ஓகே, நீ இருந்துக்கோ. ஆனால் நமக்கு நடந்தது நிஜ கல்யாணம் இல்லைன்ற ஒரு வார்த்தையை நீ சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் முடிஞ்சது உன் சோலி. உன்னை எப்படியாவது அந்த சூர்யாவுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு தான் பிளான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம நிலாவுமே யோசிக்கிறாங்க, ஆமாம் ஆமாம் சோழன் சொல்கிறதும் கரெக்டு தான், சரிடி நான் அந்த மாதிரி எதுவும் பேசுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே தாஸ் இருந்துட்டு, ஏய் ஃபோனில் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வந்து சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம நிலாவோட அப்பா வந்து கேட்குறாங்க, சொல்லு நிலா, நீ நான் சொன்ன மாதிரி அந்த தாலி கழட்டி போட்டுட்டு நீ இங்கே இரு, நீ நினச்ச வாழ்க்கையை நீ வாழலாம். அப்படி இல்லை நீ அந்த வீட்டில் தான் இருப்பேன்னா உன் தலையெழுத்து, அதை யாராலும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம நிலாவோ, இங்கே பாருங்கப்பா, நான் நினச்ச காரியமெல்லாம் நடக்கணும், நான் நினச்ச மாதிரி நல்லா வேலைக்கு போகணும், அதுக்கெல்லாம் எனக்கு நிறைய வேலை இருக்குது, என்னுடைய ஃபைல்ஸ் எல்லாம் என்னுடைய சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னா நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே தாஸுக்கு பயங்கர கோவம் வருது. பார்த்தீங்களாம்மா, நம்ம இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம், அவள் மண்டைக்கு கொஞ்சமாவது ஏறிச்சா? இல்லை, அந்த டிரைவர் நினப்பாக தான் இருக்குது அவளுக்கு. அவளாம் மனசு மாற மாட்டாம்மா, நம்ம எல்லாரையும் விட அந்த டிரைவர் தான் அவளுக்கு முக்கியமாக போயிட்டான். இங்கே பாருமா, இவெல்லாம் திருந்தவே மாட்டா, இவ ஓடுகாலி, இவ பொறுக்கி பொறுக்கின்னு திரியிறாள்ல, அதனால் எப்படி நம்ம வீட்டுக்கு வருவா, அவளுக்கு பழகி போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலாவை ரொம்பவே அவமானப்படுத்தி பேச இங்கே பல்லவன் வந்து இது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பயங்கரமாக கோவம் வருது. உடனே வெளியே இருந்து உள்ளே வந்து இங்கே பாருங்க, அண்ணியை பற்றியெல்லாம் ஏதாச்சும் தப்பாக பேசுனீங்க அவ்வளோதான், நான் சும்மாவே இருக்க மாட்டேன். எதுக்காக அண்ணியை ரொம்ப ரொம்ப தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்கீங்க? என்ன யார் என்ன பேசினாலும் நான் சைலண்ட்டாக இருப்பேன், ஆனால் என் அண்ணியை ஏதாச்சும் பேசுனீங்க நான் உங்களை யாருமே சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போக இங்கே நம்ம நிலா இருந்துட்டு, பல்லவா சும்மா இரு, இவங்களை பற்றி தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நீ உங்களை பற்றி கேவலமாக பேசிக்கிட்டு இருக்காங்க, இவங்க இந்த அண்ணன் இவங்க கூட தான் நீங்கள் பிறந்தீங்களா, இந்த வீட்டில் தான் வளர்ந்தீங்களா, ஏன் இவங்க இவங்க எல்லாருமே உங்களை இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க, இதெல்லாம் என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்கிறாங்க. எங்கள் தாசுக்கு பயங்கர கோவம். உடனே பல்லவனோட ஷர்ட்டை பிடிச்சிக்கிட்டு, டேய் நீ யாருடா, நீ என் தங்கச்சியை நான் என்ன வேணா பேசுவேன், உனக்கு என்னடா, உனக்கு என்ன உரிமை இருக்குது, அப்படியே அண்ணி அண்ணின்னு சொல்லிட்டு உருகுற, எங்கடா சம்பாதிச்சு வச்சிருக்க அண்ணி, நாங்கள் பெற்று வளர்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கோம், அவளை கஷ்டப்பட விடாமல் வளர்த்துருக்கோம், நாங்கள் அம்புட்டு பண்ணியிருக்கோம் அவளுக்கு. ஆனால் நீ இப்போ வந்த பையன், நீ நேற்று வந்த பையன், அண்ணி அண்ணின்னு சொல்லிட்டு உறவாடுற, இதுக்கப்புறம் நிலாவை அண்ணின்னு சொன்னேன் வாயில் உடச்சிருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம பல்லவனை வந்து பயங்கரமாக திட்டுறாங்க தாசு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நிலாவும் சைலண்ட்டாக தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பல்லவனை ரொம்பவே அசிங்கப்படுத்தியும் தரம் தாழ்த்தியும் பேச நிலாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருடா, இந்த வீட்டில் நிற்கிறதுக்கு கூட உனக்கு தகுதி இருக்கா? சி, எச்சக்கலை நாயே, பிச்சைக்கார நாயே, ஒழுங்காக வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனோட கழுத்தை பிடிச்சிட்டு அப்படியே ரொம்பவே ஃபோர்ஸாக இழுத்துட்டு வந்து, அதாவது அந்த வாசுப்படி இது இருக்கா இல்லையா, அந்த கொம்புக்கே பிடிச்சி இழுத்து, அதாவது இடிச்சு விடுறாங்க. அப்படியே நம்ம பல்லவனோட நெத்தியில் ரத்தமாக வருது. அதை பார்த்துக்கிட்டு இருந்த நிலாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. உடனே தாசு பயங்கரமாக கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. இங்கே பாரு தாஸ், அவன் மேலே கையை வைக்கிறதுக்கு உனக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை. நான் வேணா உன் கூட பிறந்த பாவத்துக்கு நீங்கள் கேட்குறதெல்லாம் வாங்கிப்பேன், அவன் கேட்டுக்கணுன்ட்டு என்ன அவசியம் இருக்குது? இங்கே பாரு தாஸ், இதுக்கப்புறம் அவனை ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனா அவ்வளோதான். நீ என்ன மிருகமாடா, எதுக்காக நான் அவனை அடித்து ரத்தம் வர வச்சிருக்க? அங்கே பார் நெத்தியில் எப்படி ரத்தம் வருது, பாவம் இல்லையா அவன், உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தி அறிவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல, உனக்கு தாண்டி புத்தி அறிவே இல்லை, போயும் போயிட்டும் அந்த குப்பைங்க கூட சேர்ந்துக்கிட்டு இவ்வளோ ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு ஊர் பெருக்கிறதுக்கு இவங்க தானே லாக்கியாக இருப்பாங்க, அதனால தானே இப்படி ஒரு குடும்பத்தில் போயிட்டு வாக்கப்பட்டிருக்க, அப்படின்னு சொல்லி ரொம்பவே கேவலமாக பேச உடனே நம்ம மதி இருந்துட்டு, எங்க என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம நிலாவை இப்படியெல்லாம் பேச உங்களுக்கு எப்படி வாய் வருது அப்படின்னு சொல்லி கேட்க உடனே நிலாவோ, அண்ணே அண்ணே இப்படியெல்லாம் பேசாதீங்கண்ணே, எதுவாக இருந்தாலும் வார்த்தையை அளந்து பேசுங்க, நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேனே தெரியாது, இதுக்கப்புறம் பல்லவனை பற்றி ஒரு வார்த்தை தப்பாக பேசுனீங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி பண்ணுவ, என்னடி பண்ண முடியும் உன்னால், உன்னெல்லாம் பார்க்கவே எனக்கு அருவருப்பாக இருக்குது, ஓடி போனல நீ போனேன்னு அப்படியே விட்டுட்டு இருந்திருக்கணும், அம்மா தான் சொல்கிறத கேட்காம என் பொண்ணு கஷ்டப்படுறா, அது படுறா இது படுறா, அவளை பேசி சமாதானம் செஞ்சு இந்த வீட்டிலே இருக்க வைக்கணும், அவள் கஷ்டப்படுறத பார்க்க முடியல, நான் இல்லைன்னா உயிரோடு இருக்க மாட்டேன், செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால தாண்டி உன்னை இந்த வீட்டுக்குள்ளேயே விட்டேன். அப்படி மட்டும் அம்மா சொல்லாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த வீட்டுக்குள்ளேவே உன்னை சேர்த்துருக்க மாட்டேன். உனக்கு அப்பாவை விட அம்மாவை விட என்னை விட உனக்கு அந்த பிச்சைக்கார குடும்பம் தான் முக்கியமாக போச்சு. இங்கே பார், திரும்பவும் இந்த வீட்டு பக்கம் திரும்பி பார்த்துறாத, உனக்கு சர்டிஃபிகேட் எல்லாம் வேணுமா, உன் சர்டிஃபிகேட் இருந்தால் தானே அப்படின்னு சொல்லிட்டு பீரோ சாவி வந்து தேன்மொழிக்கிட்ட கேட்குறாங்க. அம்மா சாவி கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்குடா அப்படின்னு சொல்லி கேட்க, அம்மா ஃபஸ்ட்டு சாவி கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு சாவி வாங்கிட்டு போயிட்டு பீரோ ஓப்பன் பண்ணி எல்லா சர்டிஃபிகேட்டுமே எடுத்துகிட்டு வந்து நிலா முன்னாடியே அவங்க ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே அப்படியே கொளுத்துறாங்க. நெருப்பு கிழிச்சும் போட்டுறாங்க, அது எரியுது. இங்கே நிலா வந்து தலையை அடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. டேய் தாஸ், எதுக்குடா இப்படியெல்லாம் பண்ணுற, என் வாழ்க்கையே போச்சு, என் கரியரே போச்சு, எல்லாமே உன்னால தான், நான் எல்லாத்துக்கு எதுக்காக கஷ்டப்பட்டேன், நான் நினச்ச மாதிரி ஒரு நல்ல வேலைக்கு போகணும், நான் நினச்ச மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன், என் ஆசையில் எல்லாத்துலேயும் என் வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே மண்ணை வாரி போட்டுட்டேடா பாவி அப்படின்னு சொல்லிட்டு தாஸை வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. பல்லவன் இருந்துட்டு உடனே தாஸை வந்து பல்லார்னு ஒரு அற விடுறாங்க. இங்கே பாருங்கள், அனி சர்டிஃபிகேட்டெல்லாம் எதுக்காக நீங்கள் எரிச்சிங்க, அவங்க பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் படித்து வாங்கியிருப்பாங்க, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, சீ இதெல்லாம் நினச்சி கூட பார்க்காம தங்கச்சியோட வாழ்க்கை என்ன ஆகும்னு கூட நினச்சி பார்க்காம இப்படியெல்லாம் சர்டிஃபிகேட்டை போட்டு எரிக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்ட. இங்கே தாஸ் இருந்துட்டு, பார்த்தீங்களாப்பா பொடி பையனுக்கெல்லாம் எவ்வளோ கோவம் வருதுன்னு, இவனெல்லாம் இங்கே நிற்க வச்சே பேசக்கூடாது, எல்லாத்துக்கும் உன் பொண்ணு நிலா தான் காரணம், அவளை இந்த வீட்டுக்குள்ளவே சேர்த்தக்கூடாதுன்னு அப்போவே சொன்னேன், நம்ம சொல்கிற பேச்செல்லாம் அவள் கேட்க மாட்டான்னு சொல்லிட்டு 1000 டைம் சொன்னேன், அம்மா தான் கேட்கவே இல்லை. இப்போ பார்த்தியா எவனோ எச்சக்கலை நாயெல்லாம் பேச வேண்டியதாக இருக்குது, இவன் பேச்செல்லாம் நம்ம வாங்கிக்க வேண்டியதாக இருக்குது, எல்லாம் நம்ம தலை எழுத்து அப்படின்னு சொல்லிட்டு தாஸ் வந்து பயங்கரமாக கோவப்பட இங்கே நிலா இருந்துட்டு, இங்கே பார் தாஸ், இதுக்கப்புறம் நீ ஒரு வார்த்தை பேசக்கூடாது, பாவி என் வாழ்க்கையில் மண்ணை வாரி போட்டேடா, உன்னெல்லாம் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போகிறாங்க. உடனே நம்ம நிலாவோட அப்பா இருந்துட்டு, இங்கே பார் நிலா, அவன் செஞ்சது கரெக்டு தான், அவன் செஞ்ச வேலையை நான் செஞ்சுருக்கணும், உன்னெல்லாம் பிள்ளைய பத்தம் பாரு, அதுக்கு நான் தான் தூக்கு மாட்டிக்கின்னு சாவணும், இன்னும் உயிரோடு இருக்கேன் பாரு, என்ன சொல்லணும், இங்கே பாரு ஒழுங்கு மரியாதை இந்த வீட்டை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே நம்ம பல்லவன் இருந்துட்டு, அண்ணி வாங்க அண்ணி நம்ம போயிடலாம், நம்ம சர்டிஃபிகேட் வேணால் கண்டிப்பாக ஏதாச்சும் எழுதி போட்டு டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டை நம்ம வாங்கிக்கலாம், இவங்க கூடலாம் பேசிக்கிட்டு இருக்காதிங்க, இங்கே இருந்தால் உங்களை தரக்குறைவாக பேசி அவமானப்படுத்துவாங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால் சும்மாவும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பல்லவன் வந்து நிலாவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே தேன்மொழி உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்காம அவ பாட்டுக்கு போகிறாங்களேங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அழுகுறாங்க. உடனே நம்ம நிலாவோட அப்பா இருந்துட்டு, ஏ தேன்மொழி நான் சொன்னேன் கேட்டியா, இன்னும் இன்னும் நம்ம அசிங்கப்படுறது தான் அதிகம், இதுக்கப்புறம் அந்த நிலாவை பற்றி பேசினேன் அவ்வளோதான், எனக்கு ஒரு பொண்ணு இருந்தால் அவள் செத்துட்டா, நான் அவளை இன்னையோட தலை முழுகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலாவோட அப்பா வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. தாஸுக்கு பயங்கர கோவம், நம்ம பாட்டுக்கு இருந்தோம், இப்போது அந்த நிலாவை இங்கே வர வச்சு தேவையில்லாமல் டென்ஷன் தான். ஏ மதி, இதுக்கப்புறம் அந்த நிலா கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கிட்ட அவ்வளோதான், நீ இந்த வீட்லேயே இருக்க மாட்டே அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம நிலாவோட அம்மா அழுதுகிட்டே இருக்காங்க. மதி இருந்துட்டு, அத்தை அழுவாதீங்க அத்தை, எல்லாமே சரியாயிடும், நீங்கள் தான் சொல்ல சொல்ல கேட்காம நிலாவுக்கு ஃபோன் போட்டு இங்கே வர சொன்னீங்க, இப்போ தேவையில்லாமல் பிரச்சனை தான், இதுக்கப்புறம் நீங்கள் நிலாவை பார்க்கவும் முடியாது பேசவும் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம தேன்மொழி பயங்கரமாக அழுதுகிட்டு உட்காந்துட்ருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சோழனுக்கு அவ்வளோ ஒரு பயம், எங்கே நிலா அங்கேயே இருந்துருவாங்களோ, என்ன நடந்துச்சோ ஏது நடந்துச்சோன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. ஃபோன் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. இங்கே நம்ம பல்லவனுக்கு நெத்தியில் அடிபட்டு அப்படியே பிளட்டு வந்துக்கிட்டே இருக்குது. டே பல்லவா உனக்கு எப்படிடா இருக்குது, என் அண்ணன் சரியான முரடன் இப்படி அடித்து வச்சுருக்கான், சரி வா நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை கூப்பிடுறாங்க. இல்லை நீ வேண்டாம் நீ அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லை வா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு ஃபஸ்ட் எய்ட் பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் சென்னைக்கே கிளம்புறதுக்கு பஸ்ஸில் ஏறி உட்காடுறாங்க. டே பல்லவா நீ ஜூஸ் ஆச்சு குடிடா அப்படின்னு சொல்லிட்டு அதாவது பஸ்ஸிலேருந்து கீழே இறங்கி போய் ஜூஸ் வாங்கிட்டு வந்து நம்ம பல்லவனுக்கு கொடுக்குறாங்க. நீ எதுக்காக தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட பேச போன, அவங்கெல்லாம் சண்டைக்குனே இருக்காங்கடா, என் ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே எரிச்சிட்டாங்க, இப்போ நான் என்ன பண்ணுறது, என் கரியரே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பல்லவன் இருந்துட்டு, நீ எதுக்காக நீங்கள்லாம் வந்தீங்க, நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும்னு கூட நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்திருக்கலாம்ல, இப்போ பாருங்கள் நடந்த கலவரத்தில் உங்களோட சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே எரிச்சிட்டாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நீ டூப்ளிகேட்டாக கூட வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, நீங்கள் எதுக்காகவும் ஃபீல் பண்ணாதீங்க, நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்கிறாங்க. சரி பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக நம்ம பல்லவனும் நிலாவும் வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே வீட்டுக்கு போனதுமே சோழனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், நம்ம நிலா திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னு.